அன்பார்ந்தவர்களே, நமது பாதுகாவலர், உலக மீட்பர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, வாழும் கடவுள், உயிர்த்த ஆண்டவர், நமக்கெல்லாம் மன்னராக, அரசராக, மீட்பராக, விடுதலை தருகிறவராக இருக்கிறார் என்பதை நினைவு கூறுகிற வகையில் இப்பொழுது கொடியேற்றி மகிழ்கிறோம். நன்றிகளை இறைவனுக்கு செலுத்துவதற்காக, ஆண்டு பெருவிழா கொண்டாடி மகிழ்வதற்காக இந்த கொடியேற்றி விழாவை துவங்க இருக்கிறோம். பக்தியோடு இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. மன்றாடுவோமாக. அன்பான தந்தையே, ஆண்டவரே இயேசுவே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் ஒன்று கூடி நல் உறவோடும் அன்போடும் உம் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையிலும் நன்றி உணர்வோடும் குழுமி இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். கொடியேற்றி ஆண்டு பெருவிழாவை கொண்டாடுகிறோம். நன்றிகளை பெற்ற நன்மைகளுக்கு நன்றிகளை செலுத்துவதற்காகவும், தொடர்ந்து நாங்கள் நம்பிக்கையில் வாழ்வதற்காகவும், இந்த கொடி வானோக்கி உயர்வது போல வானோக்கி உயர்ந்து இந்த விண்ணில் பறக்கின்ற இந்த கொடியைப் போல எங்களது உள்ளங்கள் உம்மை நோக்கி எழவும் உயரவும், நம்பிக்கையில் நாங்கள் நிலைத்து நிற்கிறவர்கள் என்பதை எடுத்துச் சொல்லுகிற வகையிலும் இந்த கொடி எங்களை அடையாளப்படுத்தவும், நாங்கள் ஒவ்வொருவரும் சேர்ந்து கொண்டாடி மகிழுகிற இந்த விழாவின் வழியாக தொடர்ந்து இந்த மண்ணையும் இந்த பகுதியையும் ஆசீர்வதித்து நல்ல மழையினை தந்து நல்ல விளைச்சலை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் வேண்டுகிறோம். இங்கு வாழுகிற இந்த ஊரைச் சேர்ந்த குடும்பங்கள், வெளியூர் வெளிநாடு என்று வாழுகிற ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆசீரால் நிரப்பும். இந்த கொடி கம்பத்தையும் கொடியையும் இந்த விழாவையும் கொண்டாடி மகிழுகிற பார்க்கிற ஒவ்வொருவரும் பிணிகள், நோய்கள், தீமைகள் அனைத்தும் விலகவும் விடுதலை பெறவும் செய்தருளும். இந்த கொடி வானோக்கி உயர்ந்து விண்ணில் பறக்கின்ற போது சுயநலம் கிடந்து தன்னலம் கிடந்து இந்த கொடி விண்ணில் பரந்த உள்ளத்தோடு இருக்கிறது என்பதன் அடையாளமாக நாங்களும் ஒவ்வொருவரும் பிறநலம் பேணுகிறவர்களாகவும் பிறரன்பில் நாங்கள் வாழ்பவர்களாகவும் எங்களுக்கு இந்த கொடியும் இந்த விழாவும் எங்களுக்கு உணர்த்துவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் இந்த கொடி கம்பத்தையும் கொடியையும் எங்களையும் ஆசீர்வதிப்பீராக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே, உந்தன் நிழல் தேடி. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே, உந்தன் நிழல் தேடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே, உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே, உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? பெற்றவள் நீ அல்லவா? ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி, மரியே வாழி.